இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். என் மனைவி செல்லம்மாவுக்கும் அந்த பிரச்சனை வந்துச்சு. எல்லா பெண்களுக்கும் நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் வாட்டி எடுக்கும் மாசம் மாசம் ஒரு முதிரப்போக்கு பிரச்சனை தான். மாசத்துக்கு ஒரு வாட்டின்றது ரெண்டு வாட்டி ஆச்சு, மூணு நாளுன்றது அஞ்சு நாள் ஆறு நாள் ஆச்சு. உயிர் போகும் வலி, ரத்த சோகை, எப்பவுமே தீட்டாகி உக்காந்துக்கிற மாதிரி ஆகி போச்சு. பொம்பளை பிள்ளைகளும் இல்லை, ரெண்டுமே பையன்கள். சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. அந்த கஷ்டத்தோட சமைக்கவும் செஞ்சா நிலைமை ரொம்ப மோசமா போச்சு. கட்டுக்குள் இல்லை. சில நாள் தீட்டு இல்லாத நாளுகள்ல கூட அங்க அங்க உதிரப்போக்கு சிந்த ஆரம்பிச்சிருச்சு. பொது இடங்களுக்கு போக முடியல, ரொம்ப அசிங்கமா போச்சு. ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் அம்மாவை போய் பார்த்தா வேற வழி இல்லை, கர்ப்பப்பை எடுக்கணும், இல்லைன்னா உசுருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டாங்க டாக்டர். இதுல அவளுக்கு சக்கரை வியாதி வேற இருந்துச்சு. அவங்களோட ஆஸ்பத்திரியில இருந்த டாக்டர் அம்மா நானே ஆப்ரேஷன் பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஆனா இவளுக்கு பயமா இருந்துச்சு. நகரத்துல இருந்து தூரத்துல அந்த ஆஸ்பத்திரி இருந்ததால ஏதாவது எமர்ஜென்சினா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால அவ பயந்தா. ஆனா வலியும் தாங்க முடியல. எப்ப பார்த்தாலும் வலி, அடி வயித்துல உசுரை எடுத்துச்சு. தினம் தினம் உயிர் போய் உயிர் வரும், வாய் விட்டு அழுற மாதிரி ஆயிடும். தனியா கண்ணீர் விட்டு கதறுவா. பிள்ளைங்க பார்க்க கூடாதுன்னு எல்லா சாமியையும் பெண் தெய்வங்களையும் கும்பிட்டா. பாவம், அவங்க என்ன செய்ய முடியும்? அவளுடைய ஒரே நம்பிக்கை அவளுடைய காதல் கணவன் தான். அவன் தான் நம்பிக்கை கொடுத்தான். பயப்படாத செல்லம்மா, சரி பண்ணிடலாம். அவர் நேராக டாக்டரை போய் பார்த்தார். அவரும் சர்ஜன் தான். பிரச்சனையை விளக்கி சொன்னார். அங்க ஆபரேஷன் செய்ய மனைவி பயப்படுறத சொல்லி கெஞ்சினார். நகரத்துல இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு அனுப்ப கையில காலில் விழாத குறையா கெஞ்சினார். ஒரு வழியா அவர் ஒத்துக்கிட்டு அனுப்புனாரு. அங்க கைனகாலஜிஸ்ட போய் பார்த்தாங்க. அப்ப அவங்க டெஸ்ட் பண்ணிட்டு சொன்னாங்க, ஆபரேஷன் பண்ணணும்னு. ஹீமோகுளோபின் பன்னெண்டுக்கு மேல இருக்கணும், ஆனா இப்ப அஞ்சு தான் இருக்கு. இது ரொம்ப ஆபத்து. சுகர் வேற இருநூறு இருக்கு, அதை நாங்க ஊசி போட்டு குறைச்சிடுவோம். ஆனா ஹீமோகுளோபின் நீங்க தான் சரி பண்ணணும்னு சொன்னாங்க. ஹீமோகுளோபின் அதிகப்படுத்த ஆட்டோட மண்ணீரல், முருங்கைக்கீரை, அத்திக்காய் இதெல்லாம் உதவும்னு சொன்னாங்க. பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் அதை செஞ்சுட்டு வந்து பார்க்க சொன்னாங்க. செல்லம்மாவோட கணவர் அன்னையில இருந்து லீவு போட்டாரு. அந்த ஊர்ல இருந்த கறிக்கடையில எல்லாம் மண்ணீரலுக்கு சொல்லி வச்சாரு. அதே மாதிரி பக்கத்து கிராமத்துல இருந்து வர ஒரு பாட்டி சொல்லிச்சு, அத்திக்காய், சுண்டைக்காய், முருங்கைக்காய் தினம் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொன்னுச்சு. அன்னையில இருந்து அதுதான் அவளுக்கு சாப்பாடு. தினம் இரண்டு மண்ணீரல், சுண்டைக்காய், அத்திக்காய், முருங்கைக்கீரை சூப்புன்னு பக்கத்துல இருந்து வம்பு பண்ணி சாப்பிட சொன்னாரு. சமையல் எல்லாம் அவரே கவனிச்சுக்கிட்டாரு. உதிரம் படிந்த தன்னுடைய மனைவியின் ஆடைகளை கூட அவரே துவைச்சு போட்டாரு. அப்போ அவங்க வீட்டுல வாஷிங் மிஷின்லாம் இல்ல. அவர் அந்த வேலைகளை செய்யும் போது அவளுக்கு கண் கலங்கும். அவரை இந்த வேலையெல்லாம் செய்ய வச்சுட்டோமேன்னு என்ன மன்னிச்சிருங்கன்னு அழுவா. நீ இப்போ என்னோட மக மாதிரி, நான் உனக்கு அம்மா மாதிரி. இதை இப்போ உனக்கு வேற யாரும் செய்ய முடியாது, நான் தான் செய்யணும். இத்தனை வருஷம் நீ எனக்காக என்னென்ன செஞ்சிருக்க, இது என் கடமை. இதெல்லாம் செஞ்சாதான் நான் மனுஷன் என்று சொன்னார் அவர். இதையெல்லாம் கேட்ட செல்லம்மா அழுதே விட்டாள். பதினைந்து நாளாச்சு. மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க அவங்கள செக் பண்ண டாக்டர் ஆச்சரியப்பட்டு போனாங்க.
ஏன்னா ஹீமோகுளோபின் லெவல் அதிகமாயிருக்கு. அது பதிமூணுல இருந்துச்சு. சர்க்கரையும் நூறு வரைக்கும் வந்துருச்சு. எப்படியோ இப்போ ஆப்ரேஷன் பண்ணிடலாமான்னு கேட்டாரு. எதுக்கும் ஒரு யூனிட் ரத்தம் கொடுக்கணும்னு டாக்டர் சொன்னாரு. என் சம்சாரத்துக்கு நானே தரேன், நான் தராம வேற யார் கொடுப்பாங்க என்று சொல்லி உடனே கொடுத்துட்டு வந்தாரு. அப்ப டாக்டர் சொன்னாங்க, இது ஓப்பன் சர்ஜரி இல்ல, கூட பெண்கள் யாரும் துணைக்கு வந்திருக்காங்களான்னு டாக்டர் கேட்டாரு. இல்லைங்க டாக்டர், எல்லாமே நான் பாத்துக்கிறேன் என்று சொன்னார் அவர். இதை கேட்ட டாக்டர் ஆச்சரியப்பட்டு போனார். மறுநாள் ஆபரேஷன் காலை ஒன்பது மணிக்கு. ஆனா நைட்டு பூரா மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சு. ஆஸ்பத்திரி சுத்தி ஒரே வெள்ளம், வண்டி எதுவும் போக வர முடியல. விடிஞ்சும் மழை நிக்கல. ஆபரேஷன் நடக்குமானும் தெரியல. அப்ப அந்த டாக்டர் அம்மா ஃபோன் பண்ணாங்க, நான் எப்படியாச்சும் வந்துருவேன், ஆபரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு. ஆனா ஒன்பதரை மணி வரைக்கும் வரல. பத்து மணிக்கு முழுசா நனைஞ்சு வந்தாங்க. அவங்க வந்த கார் வெள்ளத்துல இழுத்துட்டு போயிடுச்சாம். அதுல இருந்து தப்பிச்சு வந்தாங்களாம். ஏன்னா இன்னைக்கு விட்டு ஆபரேஷன் திரும்ப ஒரு மாசம் தள்ளி போகுமாம். செல்லம்மாவின் கணவர் அந்த டாக்டரை கையெடுத்து கும்பிட்டாரு. செல்லம்மாவை ஆபரேஷன் தியேட்டருக்கு அழைச்சிட்டு போனாங்க. நான் பொழைச்சுக்குவேனாங்க என்று தன் கணவர் கையை அழுத்தமாக பற்றி கொண்டு கேட்டாள். பயப்படாத, உனக்கு ஆபரேஷன் நல்லபடியா முடியிற வரைக்கும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பேன்னு சொன்னார் அவர். அந்த பக்கமா திரும்பி கண்ணை தொடச்சுக்கிட்டாரு. அப்போ டாக்டர் அம்மா வந்தாங்க. அவங்க கிட்ட செல்லம்மாவோட கணவர், என் தேவதை இவ, இவளை பத்திரமா திருப்பி கொடுத்துருங்க, இவ தான் என்னோட உலகம்னு சொன்னாரு. அவங்க அவர் கையை பிடிச்சு, நிச்சயமா நீங்களும் வேண்டிக்கங்க, எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் இருக்கார், கண்டிப்பா உங்க மனைவி நல்லபடியா திரும்பி வருவாங்க என்று சொல்லிவிட்டு சென்றார் டாக்டர். ஆப்ரேஷன் நல்லபடியா முடிஞ்சுது. அவ கண் விழிச்சு பாக்குறப்போ வார்டுல இருந்தா. அவர் சாமி படத்துக்கு முன்னாடி கண்ணீரோடு வேண்டிக்கிட்டு இருந்தாரு. அப்ப அந்த டாக்டர் அம்மா வந்தாங்க. உன் தேவதையை நான் உன்கிட்ட திருப்பி கொடுத்துட்டேன், இனிமே உங்க பொறுப்புன்னு சொல்லி சிரிச்சாங்க. அவர் கையெடுத்து கும்பிட்டார். அவளும் கும்பிட்டா. அவர் முகத்துல அவ்வளவு சந்தோஷம். மெதுவா தன் மனைவியின் தலையை வருடி கொடுத்தவாறு சாமிக்கு நன்றி சொல்லுமா என்று கூறினார். அப்போது செல்லம்மா, என் சாமியே நீங்க தாங்க என்று அவர் கையை பற்றி கொண்டு கண்ணீர் வழிய கூறினாள். அவர் அவள் நெத்தியில் குனிந்து முத்தமிட்டார். என் உலகமே நீதான் என்று கண்ணீர் வழிய கூறினார். இப்பயும் என்ன காதலிக்கிறீங்களாங்க என்று கேட்டாள் செல்லம்மா. இனிமேதான் உன்னை அதிகமாக காதலிப்பேன் என்று கூறினார் கணவர். இந்த உலகத்துல எவ்வளவோ உறவுகள் இருந்தாலும் கணவன் மனைவி உறவு என்பது அற்புதமான உறவு. கணவனும் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா ஒற்றுமையா நேர்மையா இருந்தாங்கன்னா அவங்கள எந்த சக்தியாலையுமே பிரிக்க முடியாது. நிச்சயமா அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.